வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பள்ளிபாளைய காளான். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடாய் சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்குங்க. இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக வேணும். சோம்பு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போனோடனையும் வர மிளகா போட்டுக்கலாம். நான் ஒரு பத்து மிளகாயை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பேக்கெட் காளானுக்கு பத்து வரமிளகா போட்டிருக்கேன். அடுத்து ஒரு கப் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுக்கணும், அதை போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை. வெங்காயம் வணங்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போடுறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நான் ரெண்டு தக்காளி வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், போட்டு இதையும் நல்லா வணக்கிக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போ காளான் போட்டுக்கலாம். நான் காளான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். நல்லா பொடியாக நறுக்கி உப்பு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை நல்லா கழுவி எடுத்து இப்போ இதுக்குள்ளே போட்டுக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காளான் வந்து முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். நான் ஒரு தேங்காய் ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். நம்ம டேஸ்டான பள்ளிபாளைய காளான் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இது ஹெல்த்தியான ஒன்று, நிறைய ப்ரோட்டீன் இருக்குது.
இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.